என் அன்பு பிள்ளையே நீ உயிராக மதித்து நேசித்தவர் உன் அருமையை உன்னிடம் வர நான் சொல்வதை கேள்வி பிள்ளையே நீ நேசித்த உயிர் சில காரணம் கூறி விலகி இருக்கலாம் ஆனால் அந்த பிரிவின் பின்னால் நீ உணர முடியாத கர்ம

உள்ளம் பெருமையால் உயர்ந்து போகும் ஆனால் அந்த கர்வம் உன்னை உயர்த்தாது வீழ்த்தும் நினைத்து பார் நீ கடந்த காலத்தில் அனுபவித்த வறுமை அவமானம் துன்பங்கள் உன்னை எவ்வளவு வலிக்க வைத்தது அதே போல் உன் வார்த்தையாலும் செய்கையாலும் வேறு ஒருவரின் இதயத்தை காயப்படுத்தினால் அதுவே உனக்கு திரி வாழ்வில் கிடைத்த கிடைத்த ஒவ்வொரு வெற்றியும் உயர்வும் அருளின் பலன் அதை காப்பது கருணை கருணை அன்பு மூலமே கஷ்டப்பட்டு முன்னேறியவன் இன்னும் பார்த்து இல்லாமல் இருந்தால் அனைத்தும் காற்றில் கரையும் அது தர்ம தேவனின் சட்டம் அதை யாரும் மீற முடியாத பிள்ளையே கேட்பது ஒன்று தான் எப்பொழுதும் கருணையோடு நட அன்போடு பேசு தாழ்மையோடு இரு அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கை விடும் நீ ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும் ஓம் முருகா